வணக்கம், என் பேர் பாபு வைத்தியலிங்கம். நான் சென்னை ஓஎம்ஆர் பகுதியில் வசித்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது. எனக்கு பேசிக்காகவே எனக்கு ஆன்மீகம், யோகா, மெடிடேஷனில் ஈடுபாடு அதிகம். அதுக்காக முயற்சியாக பயிற்சிகளை செய்துக்கிட்டு ரெகுலராக நான் அதை பயிற்சிகளை செய்துக்கிட்டு வரேன். என் வாழ்க்கையில் எல்லாமே நன்றாகவே நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் திடீரென சில விஷயங்கள் வந்து நடந்த விஷயங்கள் எனக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டது. ஸோ அதுக்குண்டான காரண காரியங்களில் வந்து நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். அதற்குண்டான காரணங்களை தேடிக்கிட்டே இருந்தேன். ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படியெல்லாம் தேடிக்கொண்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் யூடியூப் சேனலை என்னோடய மனைவி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ அந்த வழியாக கிராஸ் பண்ணும்பொழுது ஒருத்தர் வந்து பிஹைண்ட்வுட் சேனலில் அந்த ஜோதிடர் பயிற்சியை பற்றி அவர் ஆராய்ச்சியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ நான் தற்செயலாக அந்த பக்கம் போகும்போது அது என்னுடைய காதில் விழுந்தது. சரி, அவருடைய பேச்சு எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு ஈர்ப்பு கொடுத்தது. சரி, அவர் யார் என்ன என்பதே தெரிஞ்சதுக்காக அந்த கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருவர் வந்து ALP ஜோதிடம் என்பதை அவர் போட்டிருந்தார். நான் அப்போ பார்த்துட்டு, சரி என்ன இது ALP ஜோதிடம்னு ஏதோ போட்டிருக்காங்களே, அது என்னன்றதை நான் அதை வந்து தேட ஆரம்பித்தேன். அது கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி அதை பார்க்கும்போது ஏஎல்பின்றது ஒரு ஜோதிட முறை. அதை இங்கே வந்து ரெகுலராக கிளாஸஸ் எடுத்து மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நானும் வந்து ஜோதிட வகுப்பில் நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ கலந்துக்கிட்டு பேசிக் கிளாஸஸில் ஜாயின் பண்ணி பண்ண உடனே அந்த வகுப்பு முறைகள், வடிவமைப்பு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல புரிதலும் இருந்தது. ஸோ அது வகுப்பு முடியும் போது இந்த நம்முடைய வாழ்க்கையும் ஜோதிடம் வேறல்ல, வாழ்க்கையும் ஜோதிடம் ஒன்றோடு ஒன்று இணைந்தது, ஜோதிடம் ஜோதிடம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் ஜோதிடம் என்பதை நான் தெளிவாக உணர ஆரம்பித்தேன். ஸோ பேசிக் கிளாஸில் வந்து பார்க்கும்போது ஒரு அடித்தளம் போட்டாச்சு. ஸோ அதிலிருந்து மேற்கொண்டு போய் நிறைய ஆய்வுகளை பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதனால் உயர்நிலை வகுப்புக்கும் நான் போயிட்டு ஜாயின் பண்ணேன். உயர்நிலை வகுப்பில் இப்போ முடிஞ்சிருக்கு. அதில் வந்து புரிதல் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய லெவலில் புரிதல்கள் இருக்குது. ஸோ அதை நாம் புரிஞ்சுக்கும் போது என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்றால், அதாவது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம் பிறக்கும் போதிலிருந்தும் நம்ம போயிட்டு கடைசி காலம் வரைக்கும் நமக்குன்னு ஒரு பாதையை வந்து ஆண்டவன் வந்து வகுத்து கொடுத்துருக்காரு. வகுத்து கொடுத்து அந்த பாதையில் தான் நம்ம பயணிக்கணும். அதற்குண்டான இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும் என்பது ஒரு நம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாதை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னாக்கா, மக்கள் எல்லாரும் ஏதோ ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நான் பார்க்கும்போது நம்மளும் வந்து அவங்களோட சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். அவங்க எதுக்காக ஓடுறாங்க, என்ன செய்கிறாங்க, நமக்கு என்ன தேவை, அது என்றது எதுவுமே நமக்கு தெரியாமல் பத்தோடு பதினொன்னா நம்மளும் சேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன கேட்டால், இல்லைப்பா அதோ அங்கே யாரோ ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருக்காங்க, நானும் கூட ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு முட்டிக்கிட்டு பிரச்சனைகளை நம்ம சிக்கிக்கிறோம். அப்போ நமக்கு என்னது, நமக்கு விதிக்கப்பட்ட பாதைன்றது வேறொரு பாதையில் வேறொரு வழியில் இருக்குது. ஆனால் நம்ம அந்த வழியில் பயணிக்காமல் பத்தோடு பதினொன்னா மக்கள் எல்லாரும் ஓடுறாங்கன்றது நம்மளும் ஓடி போய் அந்த பாதையில் சிக்கிக்கிறோம். இப்போ நம்ம ஜோதிடம் படிக்கும்போது என்னன்னாக்கா, நமக்கு எந்த பாதைன்றது நமக்கு தெளிவாக நமக்கு வந்து விளங்குது. அப்போ அந்த பாதையை நம்ம வந்து தெளிவாக எடுத்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதையில் நம்ம வந்து பயணிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாச்சும் ஒரு பகுதிக்கு போகணுன்னாக்கா நம்ம என்ன செய்கிறோம், அந்த கூகுள் மேப்பு போட்டு நம்ம சேரக்கூடிய இடத்திற்கு நம்ம கூகுள் மேப் மூலமாக போய் சேர்றோம். அப்போது நம்ம வாழ்க்கை பிறந்ததுலேருந்து நம்ம இப்போ கடைசி காலம் வரைக்கும் போய் சேர்றதுக்கு நமக்கு ஒரு கூகுள் மேப் கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த ஜோதிடம்ன்றது ஒரு கூகுள் மேப்பாக அமைஞ்சு நமக்கு உண்டான பாதை தெளிவாக விளக்கம் கொடுக்குது. ஆனால் அந்த கூகுள் மேப்பில் நம்ம போனாலும் அந்த பாதையில் எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குது, நம்ம எந்த இடத்துல பொறுமையாக போகணும், எந்த இடத்துல வேகமாக போகணுன்றது தெரியாது. ஆனால் நம்ம ஜோதிடத்தில் நமக்கு பாதையும் தெ தெளிவாக கொடுத்து அந்த பாதையில் நம்ம பயணிக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், இந்த நேரத்தில் நம்ம முயற்சிகளை எடுக்கணும், எடுத்தால் சில விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகும்ன்றது தெளிவாக இருக்குது. அப்போது நம்ம பாதையும் தவறாக கணிச்சிடுறோம், செய்யக்கூடாத நேரத்தில் சில விஷயங்களை செய்து சிக்கலில் மாட்டிக்கிறோம், செய்ய வேண்டிய நேரத்தில் சில செயல்களை செய்யாமல் இருந்து நமக்கு வரக்கூடிய கூடிய நடக்கக்கூடியது நடக்காமல் போயிடுது. ஸோ அப்போ அந்த ஜோதிடத்தை கற்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெளிவாக புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வந்து தெளிவான பாதையில் செலுத்தி தெளிவான விஷயங்களை செய்து நமக்கு உண்டானதை நம்மளால் கண்டு தெளிவாக அடைய முடியும். இது எப்படின்னாக்கா, நம்ம பள்ளியில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்பாங்க. இந்த நாளில் இந்த நேரத்தில் வந்து சயின்ஸு, இந்த டியூரேஷனில் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அது பிரகாரம் நம்ம கிளாஸஸ் நடக்கும். அப்போ இது நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ஜோதிடம் என்பது ஒரு கூகுள் மேப், ஒரு டைம் டேபிள். இந்த நேரத்தில் இது இருக்குது, இந்த நேரத்தில் அப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு தெளிவாக ஒரு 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 சார்ட்டே நமக்கு கிடைக்குது. ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு தெளிவான ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கின்றது. ஸோ இந்த விஷயங்களை வந்து நான் தெளிவாக உணர்ந்துக்கிட்டு இருந்தேன் உணர்ந்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய கட்டத்தில் கிரகங்கள் அமன் சரியான இடத்துல அமையாதனால நான் வந்து நான் வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நான் சந்திச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ இந்த ஜோதிட முறையை கற் கட்டுறதுனால என்ன தெரிஞ்சுக்கிட்டேனாக்கா, கிரகங்கள் எப்பொழுதும் எந்த இடத்துல உட்கார்ந்து மனிதர்களுக்கு பிரச்சனை கொடுப்பது இல்லை. அது என்னன்னாக்கா, இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உன்னுடைய வ பாதையில் நீ தெளிவாக போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல உனக்கு வந்து பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல நீ வந்து பொறுமையாக போகணுன்றது அந்த கிரகங்கள் சுட்டி காட்டுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் நமக்கு உண்டான செயல்களை சரியான செயல்களை செய்யும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம ஈஸியாக நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த கிரகங்கள் வந்து சுட்டி காட்டுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தெளிவான பாதையை தேர்ந்தெடுக்கணும். தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் சரியான செயல்களை செய்யணும். சரியான செயல்களை செய்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஸோ அப்போ இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன செய்யணும், அப்போ என்ன பண்ணனாக்கா நம்ம நம்மளை மாற்றிக்கொள்ளணும். நம்மளை நம்மளை மாற்றிக்காம நிறைய விஷயங்களை செய்ய விஷயங்களை செய்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ அப்போ இந்த விஷயங்களை நம்ம ஜோதிடம் கட்டுறதுனால நான் என்ன மாற்றிக்கிட்டேன், என்னை என்ன மாற்றிக்கிட்டு என்னுடைய பாதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால என்னுடைய ஆசைகள், என்னுடைய கோபங்கள் அது எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு என்னோடக்குள்ளார எனக்குள்ள ஒரு அமைதி நிலவுறது. எந்த நேரத்தில் எந்த செயல்கள் செய்யணுன்றது எனக்கு தெளிவாக புரியுது. அதனால் நான் என்ன மாற்றிக்கிட்டால் என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குன்றதை தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயங்களை இந்த ALP ஜோதிட முறைகளை ரொம்ப அழகாக தெளிவாக வடிவமைச்சு இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து மக்களுக்கு அழகாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள். நான் முதல்ல சொன்ன போல் அந்த யூடியூப் சேனலில் பேசுனது அப்போது திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் என்றது என்பது தெரியாது. ஆனால் அவர் பேசிக் கிளாஸில் வரும்போது அதை பேசும்போது தான் ஸோ இவர் தான் சார்ன்றதை அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அவருடைய பேச்சுகள்லாம் அவ்வளோ அழகாக அவ்வளோ தெளிவாக இருந்தது. அதை கேட்கும்போது அந்த நாட்கள் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப அழகாகவே சென்று கொண்டு இருந்தது. இந்த டீச்சர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக அவ்வளோ பொறுமையாக நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவ்வளோ அழகாக அவ்வளோ தெளிவாக பதில் கொடுத்து கிளாஸஸ் ரொம்ப அழகாக கொண்டு சென்றிருந்தாங்க. எனக்குன்னு தனியாக ஒரு கோச்சும் அசைன் பண்ணியிருந்தாங்க. அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும். நம்ம கிளாஸஸில் சில கேள்விகள் கேட்க நேரம் இல்லாதனால சில கேள்விகளை கேட்க முடியாது. ஆனால் எனக்கு அசைன் பண்ண கோச் திரு சம்ம சாரி திரு ரகுபதி ஐயா அவர்களை நானும் எந்த நேரத்தில் தொடர்பு கொண்டாலும் எனக்கு உண்டான கேள்விகளை அவர் அவ்வளோ அழகாக தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த நேரத்தில் திரு ரகுபதி ஐயா அவர்களும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஸோ அதனால் நம்ம மாக்க மாணவர்களுக்கு பள்ளியில் வந்து கற்கக்கூடிய பாடம்ன்றது அவர்களுடைய அறிவையும் அவர்களுக்கு பணம் ஈட்டுவதற்காக மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவர்கள் இந்த ஜோதிடத்தையும் கற்கும் பொழுது அவர்கள் சரியான நேரத்தில் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து சரியான முடிவுகளையும் எடுத்து அவர்கள் அறிவை பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப மிகவும் பிரமாதமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸ் எல்லோரும் இருந்தாலும் அவருடைய பிள்ளைகளையும் இந்த ஜோதிடத்தை படிக்க வையுங்க. ஸோ அது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த வாழ்க்கை வாழ்க்கையை இந்த ப என்ன சொல்கிறது, இந்த ALP ஜோதிடத்தை படிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் இதை வடிவமை கொடுத்து வடிவமைத்து கொடுத்த சிறு pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் என்னுடைய கோச் திரு ரகுபதி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனந்தார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.